வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளுக்கு எழுந்திருக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையும் பொதுமக்களுக்கான வானிலை குறித்த சந்தேகங்களுக்கான விரிவான வானிலை அறிக்கையும் அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே ஆறு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. கோடை மழை எப்படி இருக்கும்? கோடை அனல் வெயில் அக்னி எப்படி இருக்கும்? எல்லாவற்றிலுமே நிறைய மாற்றங்கள் அமைய போகிறது என்ப என்கின்ற ஒரு தலைப்புச் செய்தியுடன் விரிவான அறிக்கையில் பார்ப்போம். விவசாயிகளுக்கு எழுந்திருக்கக்கூடிய சந்தேகங்கள்: மழை பொழிவு தொடங்கி பல நாட்கள் ஆகிறது, காற்று இல்லாத மழை வேண்டும். டெல்டா மாவட்டங்களில் நேற்று முன்தினம் பொழிந்த மழை, அதில் மழையை விட காற்று அதிகமாகி வாழை பயிர்கள் நெற்பயிர்கள் கடுமையாக சேதமடைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட சேதம் எங்கள் மாவட்ட வாழை பயிர்களுக்கும் ஏற்படுத்துமா என்கின்ற ஒரு அச்ச உணர்வு அனைத்து மாவட்ட விவசாயிகளுக்குமே. இடி மின்னல் சூறை காற்று வழக்கத்திற்கு அதிகமாக இருப்பதற்கு காரணம் என்ன? இவையெல்லாம் இந்த அறிக்கையில் பார்ப்போம். அதாவது வழக்கமாக வெப்பம் உயரும், வங்க கடல் பகுதிகளிலையும் அரபிக்கடல் பகுதிகளிலையும் உருவாகும் காற்று சுழற்சிகள் தான் மழைப்பொழிவை கொண்டு வந்து கொடுக்கும். தரை பகுதிகளிலையும் வெப்பம் உயரும், கடற்பகுதியிலிருந்தும் காற்று சுழற்சிகள் தாழ்வு நிலைகள் ஏற்படுத்தும் கோடையில். ஆனால் எதிர்பார்த்த காற்று சுழற்சி இன்னும் வங்கக்கடலில் வலுப்பெறவில்லை, உருவாகவில்லை. தற்பொழுது நிலப்பகுதிகளில் அடிக்கக்கூடிய வெயிலால், அதுவும் வட இந்திய நிலப்பகுதிகளில் நிலப்பகுதிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிக வெப்பத்தின் காரணமாக தமிழ்நாடு, கேரளா தவிர்த்த ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா பகுதிகளில் உயர்ந்திருக்கக்கூடிய அதிக வெப்பம், அதனால் காற்று லேசாகி மேலிட அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு உயரழுத்த பகுதியிலிருந்து வங்கக்கடலிலிருந்தும் அரபிக்கடலிலிருந்தும் காற்று வெற்றிடத்தை நிரப்புவதற்கு வந்து குவிய, இருபத்தி நான்கு மணி நேரமும் சுழன்று கொண்டிருக்கக்கூடிய உயரழுத்த காற்று கேரளா வழியாக தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேசத்திற்குள் நுழைய, குமரிமுனை சுற்றி கொண்டு வங்கக்கடல் வழியாகவும் குமரிமுனை அதாவது மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி வழியாகவும் தமிழ்நாட்டிலே நுழைய, ஒரு பக்கம் வெப்பமடைந்த நீராவி காற்று, ஒரு பக்கம் குளிர்விக்கும் காற்று என்று காற்று குவிதலை ஏற்படுத்தி மழை மேகங்களை அதிகமாக உற்பத்தி செய்கிறது. அதிக வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழும் பொழுது ஏற்படக்கூடிய வெற்றிடத்தை நிரப்புவதற்கு வரக்கூடிய காற்று மழை மேகங்களை உற்பத்தி செய்து மழையாக கீழே இறங்கும் பொழுது அது காற்றாக மாறி எங்கெல்லாம் அதிக வெயில் அடித்ததோ, எங்கெல்லாம் வெற்றிடம் ஏற்பட்டதோ அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக ஓடோடி போகும் பொழுது தரைக்காற்று வலுவாக காணப்படுகிறது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே ஒரு இடைவெளி கொடுத்த ஒரு மழைப்பொழிவு இருந்தாலே இடைவெளிக்கு பிறகு பெய்யக்கூடிய முதல் மழையில இடி மின்னல் அதிகமாக இருக்கும், காற்றும் அதிகமாக இருக்கும். பகலிலே வெயில் கூடுதலாக இருந்தால் கண்டிப்பாக அந்த மாலை இரவு மழைப்பொழிவிலே தரைக்காற்றும் இருக்கும். இதன் அடிப்படையில் காற்றும் இடி மின்னலும் தற்பொழுது கூடுதலாக இருக்கிறது. இதே நிலைதான் தொடரும். ஆனால் நேற்று முன்தினம் சீர்காழி, திருவையாறு போன்ற வாழை சாகுபடி பகுதிகளில் பெய் அடித்த சூறைக்காற்று போல் மே மீண்டும் ஒரு முறை அதே அளவில் இருக்கும் என்று சொல்வதற்கில்லை, அதை விட குறைவாக இருப்பதற்கு தான் வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய நாட்களில் இப்படியே சீராக மழை பொழியும் பொழுது தரை வெப்பம் சற்று குறையும். குறையும் பொழுது காற்றோட வேகமும் சற்று குறையும், இடி மின்னலும் சற்று குறையும். வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய தூசு மாசுக்களை மழையால் தரையில் இறக்கிவிடும். பிறகு தூசு மாசுவோட அளவு குறையும். இருந்தாலும் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய நாட்களில் வெப்ப நீராவி காற்று படிப்படியாக அதிகரிக்கும் என்பதனால பாகிஸ்தான் எல்லையோரத்திலிருந்து காற்று குஜராத், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கோவா மற்றும் ஆந்திர பிரதேசம் வழியாக தமிழ்நாட்டிலே வந்து நுழையும் பொழுது தொடர்ந்து வெப்பமடைந்த காற்றிலே மாசு தூசு அதிகம் வந்து குவியும் என்பதனால இடி மின்னலுக்கு பஞ்சம் இருக்காது. காற்றை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் தரையில் அதிக வெப்பம் உயர்ந்தால்தான் இந்த காற்று தரைக்காற்று கூடுதலாக இருக்கும். ஆனால் படிப்படியாக மழை தினசரி அதிகரிக்க அதிகரிக்க தரைக்காற்றோட வேகம் சற்று குறையும். ஆகையினால கடந்த சில நாட்களுக்கு முன்பு வீசிய தரைக்காற்று போல் இல்லாவிட்டாலும் கொஞ்சம் காற்று இருக்கும். அந்த காற்றும் படிப்படியாக குறையும் என்கின்ற ஒரு நம்பிக்கையுடன் அச்சப்படாமல் தொடர்ந்து உங்களுடைய விவசாய பணிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களிலே இன்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா கேரள எல்லையோரம் தொடங்கி கர்நாடக எல்லையோரம் தொடங்கி தென் மாவட்டங்கள் தொடங்கி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். வட கடலோரம் இன்றைக்கு கொஞ்சம் சந்தேகம். ஆனால் நாளை வட கடலோரத்திற்கும் டெல்டாவிற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இன்றைக்கு டெல்டாவிற்கு உண்டு, நாளை வடகடலோரத்திற்கு உண்டு, வடகடலோரத்திற்கும் டெல்டாவிற்கும் உண்டு. பிறகு அடுத்தடுத்த நாட்களிலே தினசரி டெல்டா வடகடலோரம் வரைக்கும் மேற்கு மாவட்டங்களிலிருந்து மழைப்பொழிவை வரும் கொடுக்கும். ஆக அனைத்து மாவட்டங்களுக்கும் இரண்டு நாட்களிலே மழைப்பொழிவு தினசரி கொடுக்கும் வகையிலே தீவிரமடைய இருக்கிறது. பரப்பிலும் அதிகரிக்க இருக்கிறது, படிப்படியாக அளவிலும் அதிகரிக்க இருக்கிறது. பத்தாம் தேதிக்கு மேல் நல்ல ஒரு மழைப்பொழிவு, பன்னிரெண்டிலிருந்து மேலும் மழை நல்ல கூடுதல் மழைப்பொழிவு, பதினைந்திலிருந்து தலைகீழ் மாற்றமாக முற்றிலுமாக கோடை குளிர்ந்து மழைக்காலம் போல் காட்சியளிக்கக்கூடிய நிலையில தினசரி ஒரு அரை மணி நேரமாவது ஓரிடத்துல நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில கோடையை குளிர்விக்கும் மழைப்பொழிவு கொண்டு வரப்போகிறது. மூன்றாவது நான்காவது வாரத்தில் மழைப்பொழிவை நிறைய கொடுத்த பிறகு தென்மேற்கு பருவமழையையும் முன்கூட்டியே தொடக்க இருக்கிறது. ஆக அக்னி என்பது அறவே இருக்காது, வியர்வை புழுக்கம் கொண்ட வானிலையாகத்தான் இருக்கும். அதுவும் குளிர்ந்துவிடும். வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவி காற்று சுமந்து வரும் என்பதனால எங்கோ இருந்து வெப்ப நீராவியை கொண்டு வந்து பகலிலே ஒரு குளிர்ந்த வெப்ப குளிர்ந்த சீதோஷ நிலையை கொடுத்தாலும் மாலை இரவு மழைப்பொழிவையும் வடமேற்கு திசை நீராவி காற்று வந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். தெற்கு தென்கிழக்கு திசை, வடக்கு வடமேற்கு திசை காற்று குவிதல் என்பது தமிழ்நாட்டிலே பரவலாகி நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஒதுக்கி ஒதுக்கி பெய்கிற மழை படிப்படியாக ஒதுக்குதலோட இடம் குறையும், பரப்பில் அதிகரிக்கும், மழையின் அளவும் அதிகரிக்கும். கோடை அனல் என்பது இருக்கவே இருக்காது, கோடை புழுக்கம் மட்டும் இருக்கும். வேலூரில் அதிகபட்ச மழைப்பொழிவு பதிவானாலும் அங்கும் நூறு டிகிரியை ஒட்டி மழைப்பொழிவு, அதாவது வெப்பநிலை குறைந்துவிடும். ஆக தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும். மாலை இரவு இடிமழைப்பொழிவு என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு மழைநீரை சேகரித்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலிருந்து விவசாயம் செய்திடவும், அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திடவும், துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அறிக்கையுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.